இயர்களுக்கு வணக்கம் உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்க இருக்கிறது அது எப்படி என்பதை பற்றி இருக்கிறோம் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க தற்போது சனி பகவான் ஏழாம் இடத்திலே கண்டக சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்திருக்கிறார் அதே போல தற்போது ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிற குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி மே மாசத்துக்கு பிறகு பாருங்க லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறார் இதுதான் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை குரு பகவான் கொடுக்க இருக்கிறார் எப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதியாக உள்ள சனி பகவான் குரு பகவான் வீட்டுல அமர்ந்து அந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாசுக்கு பிறகு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாசத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசத்துக்குள்ள சிம்ம ராசிக்கார்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒரு மிகப்பெரிய யோகம் மிகப்பெரிய ஒரு வாக்கியம் கிடைக்க இருக்கிறது இதை யாராலும் தடுக்க முடியாது ஏன் அப்படின்னா சனி அமர்ந்த வீட்டுக்குடையவன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் இந்த ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதியாக உள்ள காரகத்துவங்கள் பாருங்க உங்களுக்கு சிறப்பாக செயல்படும் சனிக்கு வீடு கொடுத்தாமல் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் பாருங்க ஒரு சிறப்பான காலம் வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டங்கிறது தானாக தேடி வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இந்திய விடிவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்ப சிம்மங்கிறது பாருங்க காலபுருஷ தத்துவத்துல ஐந்தாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் ஆவார் சிம்ம மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்க கௌரவம் வாக்கக்கூடியவர்கள் அதாவது கௌரவத்தை உயிருக்கும் மேலாக மதிக்கக்கூடியவர்கள் பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள் அதே போல தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் இரக்கம் கருணை மற்றவர்களுக்கு உதவும் மனப்பாங்கு உடையவர்கள் சிம்மராசிக்காரர்கள் அதே போல எங்க போனாலும் அந்த திறமை எங்க போனாலும் முதலிடம் வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தேடி வரும் அரசியலிலும் அரசாங்கத்திலும் பாருங்க ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கோட்சாரங்களை பார்த்தோமானால் தற்போது சனி பகவான் ஏழாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாருங்க ஜனவரியிலிருந்து உங்களுக்கு கண்டக சனி காலம் இந்த சனி பகவான் உங்க ராசியை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து பார்த்ததுனால பொதுவாக சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலமாக இந்த சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்ததுனால ஒரு பயங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும் ஒரு திகில் இருந்திருக்கும் அதே போல் ராசி சனி பார்த்ததுனால அதாவது ஒரு இனம் புரியாத பீதிங்கிறதே இருந்திருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதே போல் ஒரு எங்கே போனாலும் அலைச்சல் எங்கே போனாலும் பாருங்க வேலை பழு ஒரு அவமானம் விபத்து கண்டம் காயம் இந்த சனி பகவானுடைய பார்வை வந்து பாருங்க எங்க போனாலும் ஒரு மந்தத்தன்மை எந்த காரியமும் ஒரு இழுபறியா இருக்கிறது எந்த காரியமும் நடக்கலை இது போன்ற நிலையெல்லாம் பார்த்திருப்பீங்க கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலமாக சிம்மராசிக்காரர்கள் அதே போல கணவன் மனைக்குள்ள பிரச்சனை தொழில் பார்த்தனுக்குள்ள பிரச்சனை வெளிநாடு போயும் பாருங்க ஒரு நல்ல ஒரு சிறப்பான கம்பெனியில் அமர முடியல அதே போல வெளிநாட்டுல வேலை பலு அலைச்சல் தேவையற்ற இடமாற்றங்கள் இதெல்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் அப்போ சனியினுடைய பாவிப்பட்டதுனால சனி வந்து ஒரு மந்தக்கிரகம் சனிங்கிறது ஒரு கிரகம் அப்போ நிறைய பேருக்கு உடலில் ஊனம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை கூட இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் உடம்புல அசதி சோம்பல் இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு எந்த காரியமும் பாருங்கள் முழுமையாக நடைபெற்றிருக்காது எல்லாமே பாருங்கள் பாதியில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்தோம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்காது சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலமாக அதுவும் சனி பகவான் பாருங்கள் மூணத்திரி போன இருந்து நேரடியாக உங்க ராசியை பார்த்தார் நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கியிருந்தாலும் எல்லாமே பாருங்க பாதியில் இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அப்போ வாழ்க்கையில் ஒரு போராட்டங்கிறது இருந்திருக்கும் நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸுன்னு அடையக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும் அந்த நிலை மாறுமா அப்படின்னா எப்போ மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு தான் மாறும் அப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு எப்போதுதான் பாருங்க ஒரு தீர்வு கிடைக்கும் வாழ்க்கையில எப்போதுதான் ஒரு உயர்வு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் சனி பகவான் குரு பகவான் வீட்டில் அமருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு குரு பகவான் லாபஸ்தானத்தை இருப்பார் அப்ப சனி அம்மந்த வீட்டுக்குடைய குரு லாபஸ்தானத்தை சஞ்சாரம் செய்வது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அதே போல ஆறாம் அதிபதி சனி பகவான் எட்டாம் இடத்துல மறைவது பாருங்க விபரீத ராஜயோகம் பாருங்க இந்த சூரியன் செவ்வா சனி இவங்க தான் வந்து ஆறாம்பதி எட்டாம் இடத்துல மறைந்த விபரீத ராஜயோகம் அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறாம் விதி சனி பகவான் எட்டாம் இடத்துல மறைவது பாருங்க எதிர்பாராத யோகம் குருட்ட அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தற்போது குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கும்போது நிறைய பேருக்கு வேலையே போயிருக்கும் அப்ப வேலை எப்போ கிடைக்கும் ஒரு நல்ல வேலை எப்போ கிடைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அப்படின்னா மே மாசத்துல தான் கிடைக்கும் ஏன் அப்படின்னா மே பிறகு பிறகுதான் லாபசானத்துக்கு குரு பகவான் வருகிறார் இப்போ எல்லாருக்குமே மே மாசத்துக்கு பிறகு தான் வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தசா புத்திகள் நடைமுறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதுக்கு முன்னாடியே வேலை கிடைக்கும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு நல்ல தசா நல்ல புத்தி நடப்புல இருந்தால் பாருங்கள் உங்களுக்கு கோச்சாரத்தினால கெடுபரங்கள் இருக்காது இருந்தாலும் வேலையில் உத்தியோகத்துல தொழிலில் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாசத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசம் வரையும் பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலம் இது உங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யோகாதிபதி பொதுவாக குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றுல சஞ்சாரம் செய்யும் போது ராஜ யோக பலன்களை கொடுப்பார் அப்ப சிம்ம மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அப்ப விரைவில் பாருங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு அஷ்டமசனி நடந்தாலும் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்திலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் கட்டாயம் பற்றி கிடைக்கும் இப்போ சிம்ம சனி பகவான் யார் அப்படின்னா ஏழாம் அதிபதி அப்போ ஏழாம் அதிபதி அமர்ந்த இந்த வீட்டுக்குடைய குரு பகவான் லாபஸ்தானத்தை சஞ்சாரம் செய்யும் பொழுது பிரயாணத்தினால லாபம் கிடைக்கும் வெளிநாட்டின் மூலம் ஆதாயம் கிடைக்கும் எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதக்கு பிறகு வெளிநாட்டில் நல்ல ஒரு நிரந்தரமாக தங்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு வெளிநாட்டில் ஒரு நல்ல கம்பெனியில் நல்ல ஒரு வேலையில் அமரக்கூடிய வாக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அதே போல் ஒரு நல்ல தொழில் பார்க்கல்கள் அமையணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு கட்டாயம் அமைவாங்க அதே போல் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாசத்துக்கு பிறகு கட்டாயம் கிடைக்கும் அதே போல வேலையாட்களை வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டு ஏன்னா சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்புங்க ஏன்னா சனி தொழில்காரகன் அப்ப சொந்த தொழிலில் நீங்கள் பிரகாசிக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசத்துக்குள்ள நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கணுமோ அந்த அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார்கள் அப்ப சனி அமர்ந்த வீட்டுக்குடியவர் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் வாழ்க்கையில ஒரு பொன்னான காலம் வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத காலம் இதனால் வரையும் பார்க்காத பணத்தை அந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் பார்க்க முடியும் வாழ்க்கையில அவ்வளவு உயர்வுகளை குரு பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்து கொடுக்க இருக்கிறார் அந்த குரு வீட்டில் சனி அமர்வதுதான் இன்னும் சிறப்பு அப்ப ஏழாம் விதி அம் அந்த வீட்டுக்குள்ள லாபஸ்தானத்தை சஞ்சாரம் செய்யும் போது நல்ல வாழ்க்கை துணை அமையும் குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு வேலை கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துக்கு பிறகு பிரயாணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க பண்ணை தொழில் பண்ணக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அதே போல் ஆறாம் அதிபதி அமர்ந்த லாப லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் போது ரெண்டாயிரத்தி மே மாதத்துக்கு பிறகு ஏதாவது சுலப கடன் அதாவது பேங்க்ல ஏதாவது லோன் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு மே மாதக்கு பிறகு கட்டாயம் லோன் கிடைக்கும் போல சிம்ம ராசிக்காரர்கள் யாரெல்லாம் மருத்துவத்துறையில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு அதே போல மருத்துவம் படிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கும் வெளிநாடு போய் மருத்துவம் படிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கும் மே மாசத்துக்கு அப்புறம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அப்போ ஆறாம் அதிபதி வீட்டு வீட்டுக்குடையவள் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு எவ்வளவு கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்போ ஏன் அப்படின்னா ஆறாம் ஆதி அவன் அந்த வீட்டுக்குடியாக லாபஸ்தனத்தில் சஞ்சாரம் செய்வார் அப்போ வழக்கு நல்ல லாபம் வாழ வாழ்க்கையில் வாழ்க்கையில் ஒரு அந்த காலகட்டத்தில் எதிர்பாராத ஒரு திருப்ப முனை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே இருந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்க இருக்கிறாங்க வாழ்க்கையில் இந்த தான் உங்களுக்கு ஒரு உயர்வான காலகட்டம் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களையும் திரளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல் சிம்ளையும் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்